பொதுவாகவே வீட்டில் விளக்கேற்றி வைத்தல் அப்படிங்கிறது நீண்ட காலமாகவே கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வீட்டில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மகா தீப திருநாள் அன்னைக்கு விளக்கு ஏற்றும் பொழுது இந்த இரண்டு வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றும் பொழுது பெரிய யோகம் நமக்கு வந்து சேரும் அப்படின்னும், குறிப்பாக கடன் பிரச்சனை தீரும், அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருடா வருடம் நம்ம ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தீப திருநாள், மகா தீப திருநாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வருது. புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது இந்த வார்த்தையை, இந்த இரண்டு வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றும் பொழுது அதற்குரிய பலன் அப்படிங்கிறது யோகத்திற்கான பலனாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. விளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சலோகத்தில் விளக்கு ஏற்றலாம், வெள்ளியிலான விளக்கு ஏற்றலாம், பாவை விளக்கு ஏற்றலாம், சர விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டாமணி விளக்கு அப்படின்னு பல வகைகள் இருந்தாலும் கூட அந்த மண்ணிலான அகல் விளக்குக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வசதிக்கேற்ப மன தூய்மையோடு சின்ன ஒரு அகல் விளக்கு, மண்ணிலால் செய்யப்பட்ட அகல் விளக்கு வீட்டில் ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்தது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த கார்த்திகை மகா தீபத்தன்று விளக்கு ஏற்றும் பொழுது இந்த ஒரு இரண்டு வார்த்தையை சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றலாம். கடன் பிரச்சனை தீரவும், பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து சேரவும் அந்த வார்த்தை நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய நாளாக இந்த கார்த்திகை திரு கார்த்திகை தீப திருநாள் விளங்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த திரு கார்த்திகை தீபத்தில் அண்ணாமலையாரின் பெயரை உச்சரித்தாலே நிச்சயமாக நமக்கு மோட்சம் கிட்டும் அப்படிங்கிறது உண்மை. திரு கார்த்திகை தீப திருநாளை நம்ம வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரதம் இருக்க வேண்டியவங்க காலையிலேயே விரதத்தை துவங்கி அந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. மாலை ஐந்து மணிக்கு முன்பாகவே பூஜைக்கு தேவையான வேலைகளை முடித்துவிட வேண்டும் அப்படின்னும், அண்ணாமலையாருக்கு நெய்வேத்தியமாக அப்பம், பொரி உருண்டை தயார் செய்வது, மண்ணிலான அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தயார் நிலையில பூஜை அறையில அலங்காரம் செய்வது போன்ற வேலைகளை முன்கூட்டியே நம்ம முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஐந்து மணிக்கு முன்பாகவே முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருக்கார்த்திகை தீபமான அன்றைய தினத்தில் கட்டாயமாக இருபத்தி ஏழு மண் அகல் விளக்குகளை வீட்டில் ஏற்றுவது சிறப்பு. அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபம் சரியா ஆறு மணிக்கு ஏற்றப்படும். அந்த தரிசனம் நேரலையாக நம்ம வீட்டிலேயே நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையாரை கண்குளிர பார்த்துவிட்டு நம்ம வீட்டில் தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீப தரிசனத்தை நம்ம தரிசனம் செய்துவிட்டு முதல்ல வாசலுக்கு போய் வாசலிலிருந்து தீபங்களை ஏற்றி வர வேண்டும் அப்படின்னும், வாசலில் தீபம் ஏற்றும் பொழுது அண்ணாமலையாரே போற்றி போற்றி, அண்ணாமலையாரே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தையும், இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லிவிட்டு தீபத்தை ஏற்ற துவங்குவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல மாற்றங்கள் உண்டு பண்ணுவதற்கான அற்புதமான வார்த்தைகளாகவே சொல்லப்பட்டிருக்கு. தீபத்தை ஏற்றி முடிக்கும் வரை மனதில் இந்த நாமங்களை உச்சரித்துக்கிட்டே இருக்க வேண்டும். வாசலில் இருந்து தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும், பிறகு வீடு முழுவதும் தீபங்களை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகுதான் பூஜை அறையில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு தான் வரோம். அந்த விதிமுறையை கடைபிடித்து வீடு முழுவதும் எல்லா இடங்களிலும் தீபங்களை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படுக்கையறை, குளியலறை, சமையலறை, தொழுவம், தண்ணீர் தொட்டி, மொட்டை மாடி அப்படின்னு இடம் விடாமல் வீடு முழுவதும் வீட்டை தீப ஒளியால் அலங்காரம் செய்து முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு பூஜை அறையில் ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னும், வழக்கமாக நம்ம வீட்டில் இதோடு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு ஏற்றக்கூடிய வழ வழக்கம் இருக்குது அப்படின்னா அதையும் தாராளமாக ஏற்றி வைத்து கொள்ளலாம். அதன் கூட சேர்ந்து இறுதியாக இந்த மண் அகல் விளக்கை தனியாக இறைவனுக்கு ஏற்றுவது சிறப்பு. இறைவனுக்கு செய்து வைத்த நெய்வேத்தியங்களை வாழை இலையில் வைத்து கற்பூர தீபாரதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னும், இந்த நெய்வேத்தியங்களை சாப்பிட்டு விரதம் இருப்பவர்கள் அந்த விரதத்தை முடிவு செய்து கொள்ளலாம். மனநிறைவோடு இந்த வழிபாட்டினை நம்ம நிறைவு செய்யும் பொழுது நம்ம அறியாமலேயே நம் மனதில் ஒரு திருப்தி ஏற்படும். அந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாருமே அண்ணாமலையாரின் இந்த கார்த்திகை மகா தீப திருநாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி தீபம் ஏற்றும் பொழுது அண்ணாமலையாரே போற்றி போற்றி, அண்ணாமலையாரே போற்றி போற்றி, ஓம் நமக் சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஏற்றலாம்.
இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல தீபம் பொதுவாக விளக்குகளில் ஐந்து முகங்கள் இருக்கும். ஐந்து முக விளக்குகளை எல்லா நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நடைமுறைக்கு ஒப்பாத ஒரு விஷயம். அதனால் ஒரு முகமோ இரண்டு முக முகமோ தினமும் விளக்குகளை ஏற்ற வேண்டும் அப்படின்னும், அதிகாலை சூரியன் உதயத்திற்கு முன்பாகவும் மாலை அந்தி சாயும் முன்பும் வீட்டு வாசல்ல தெளித்து கோலமிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது நேர்மறை சக்திகள் நம்மை சூழ்ந்து வாழ்வில் இருளெல்லாம் விலகி ஒளி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கார்த்திகை மகா தீப திருநாள் அன்னைக்கு வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் கூட அந்த குத்து விளக்குக்கு அப்படிங்கிறது ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த குத்து விளக்கை கண்டிப்பாக ஐந்து முகங்கள் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னும், குத்து விளக்குக்கு ஒரு முகம் கொண்ட விளக்கை நம்ம ஏற்றினோன்னா நினைத்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இருமுகம் ஏற்றினோன்னா குடும்ப ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னும், மூன்று முகம் ஏற்றினோன்னா புத்திர தோஷத்திலிருந்து விடுபடும் அப்படின்னும், நான்கு முகம் கொண்ட விளக்கை ஏற்றினோன்னா வீட்டில் வறுமை நீங்கி செல்வமானது பெருகும் அப்படின்னும், ஐந்து முகம் கொண்ட விளக்கை நம்ம ஏற்றினோன்னா மேல் சொன்ன அத்தனை விதமான சகல நன்மைகளும் நமக்கு கொண்டு வந்து இறைவன் அருள்வார் அப்படிங்கிறது உண்மை. முதல்ல வாசல்ல ஏற்றிய பிறகு அதற்பிறகு தீபங்களை ஏற்றுவது, வீட்டின் முழுவதும் ஏற்றுவது சிறப்பு. இந்த விஷயங்களை கடைபிடித்து தீபத்தை ஏற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.